வருகின்ற ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை குவைத்துக்கு வரும் ஆண் விபச்சாரி, அறமற்ற ஊடகவியலாளர், பொறுக்கி புறம்போக்கு முக்தார் அவர்களை தமிழனாக குவைத்துக்கு வருவதை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். வாக்குக்கு ஒரு ரூபா கொடுக்காத இன்றைக்கி முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கை வாங்கியிருக்கிற தமிழ்நாட்டில் மூணாவது பெரிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அவரை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்குது? நூற்றி எட்டு பெண்களுடன் அண்ணன் சீமான் அந்நியார் கயல்வியின் ஆதரவுடன் இருந்தார் என்று கூறுகிறாயே, நாம் தமிழர் கட்சியின் மீதும் அண்ணன் செந்தமிழன் மீதும் அதன் அரசியல் மீதும் உங்களுக்கு ஆயிரம் கருத்துக்கள் முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் அண்ணன் சீமானின் மனைவி அவர்களையும் பொதுவெளியில் பேசுவதற்கு ஊடகவியலாளர், ஊடக விபச்சாரி முக்தார் அகமது உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ குவைத்திற்கு வருவதை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். குவைத்து தமிழ் மக்களை சந்திப்பதற்கு ஒரு சதவீத தகுதியற்ற ஊடக விபச்சாரி நீ. நீ உன்னுடைய வருகையை நான் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன்.